உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், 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 காண்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்துல கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பெரிதானவைகளை காண்பாய், காண்பாய், பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில பெரிதான காரியங்களை காண முடியாதபடி இருக்கிறீங்களா? நஷ்டத்தையும் கஷ்டத்தையே கண்டு கொண்டிருக்கிற தேவஜனமே, வியாதியையும் வறுமையையும் கவலையும் கண்ணீரையுமே கண்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். கொஞ்சம்தான் சந்தோஷம் இருக்கிறது, பாதி நாட்கள் கண்ணீர் தான் எனக்கு பெருசா இருக்கிறது. கொஞ்ச நாள் தான் நிம்மதியா இருக்கிறேன், ஒரு மாதத்துல பல நாட்கள் துக்கத்துல தான் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை நாத்தான் வேலை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளையே பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை மட்டுமே அனுபவிக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளை விட, இப்போ பார்க்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஆசீர்வாதத்தை விட, இப்போ பெற்று வருகிற கொஞ்சம் கொஞ்சம் நன்மையை விட இதிலும் பெரிதானவைகளை நீங்க காண போறீங்க. என்னைக்கு காண்பேன் என்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நாளில் கூட சொல்கிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
பெரிதானவைகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணணும்னா, இந்த நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொல்லும் பொழுது நாத்தான்வேலை பார்த்து ஏன் கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி பார்த்தோம். ஆனால் இதில் பாருங்க, அந்த வசனத்தில் முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது 49ஆம் வசனத்துல, ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீ இஸ்ரவேலின் ராஜா என்றான். என்ன சொல்றாரு? இதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தருடைய நாமத்தை அவன் அறிவிக்கிறான். கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கிறான். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறார், ரபி, ரபினா போதகரே அப்படிங்கிறது, நீர் தேவனுடைய குமாரன், நீ இஸ்ரவேலின் ராஜா என்றான். அப்பந்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்ன சொல்றாரு? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அப்படியானால் நீங்க அவருடைய நாமத்தை, அவருடைய மகத்துவத்தை உங்க வாயினால அறிக்கை பண்ணினால் நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். எத்தனை பேர் ஆண்டவரை பற்றி, இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்கிட்ட அறிவிக்கிறோம்? அவருடைய நாமங்களை, அவருடைய மகத்துவங்களை எத்தனை பேர் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்றோம்? இல்லை, சொல்றதில்லை. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆசீர்வாதத்தை பெற ஆண்டவருடைய நாமத்தை நம்ம வாயினால அறிவிக்க வேண்டும், அறிக்கை பண்ணணும். நாத்தான்வேல் சொல்றான், அழகா சொல்றான், நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா. நம்ம இன்னைக்கு சொல்றோமா? நம்ம வாய்க்குள்ள வச்சு முணங்கிட்டு இருக்கிறோம், நல்லவர் வல்லவர்ட்டு. அடுத்தவர்கள் முன்னால, மற்றவர்கள் முன்னால கர்த்தருடைய நாமத்தை நம்ம அறிவிக்கிறோமா? அறிவித்தால் இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். அநேகருடைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் இல்லை? ஆண்டவரை பற்றி அடுத்தவங்ககிட்ட சொல்றது இல்லை, ஆண்டவருடைய மகத்துவங்களை பற்றி அடுத்தவங்ககிட்ட அறிவிக்கிறது இல்லை. இந்த நாத்தான்வேல் அறிவிக்கிறான், இயேசு கிறிஸ்து முன்னாலே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறான், நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா அப்படிங்கிற நாமத்தை, மகத்துவத்தை, ஆண்டவருடைய தன்மையை அவன் அறிவிக்கிறது நிமித்தமாகத்தான் கர்த்தர் அவனை பார்த்து சொல்கிறார், இயேசு கிறிஸ்து, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய சமாதானத்தை காணணுமா? இப்ப இருக்கிற கொஞ்சம் சமாதானத்தை விட பெரிய சமாதானத்தை காணணுமா? இப்ப இருக்கிற கொஞ்சம் ஆசீர்வாதத்தை விட பெரிய ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில காணணுமா? இப்ப இருக்கிற கொஞ்சம் ஆரோக்கியத்தை விட நிறைவான ஆரோக்கியத்தை உங்களுடைய சரீரத்துல காணணுமா? இப்ப இருக்கிற கொஞ்சம் வருமானத்தை விட பெரிதான வருமானத்தை உங்களுடைய தொழிலில் காணணுமா? இப்ப இருக்கிற கொஞ்சம் சம்பளத்தை விட உயர்வான பெரிதான சம்பளத்தை நீங்க வேலை பார்க்கிற இடத்துல வாங்கணுமா? அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள், அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுங்கள், அவருடைய நாமத்தை நீங்க அறிவியுங்கள். இதிலும் பெரிதானவைகளை காணும்படி உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார்.
அப்படிப்பட்ட கிருபைகளை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்ன வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் தேற்றி இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதிலும் பெரிதான காரியங்களை செய்ய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தை, உம்முடைய மகத்துவத்தை, ஆண்டவரே உம்முடைய செயல்களை, உம்முடைய குணாதிசயங்களை, நீ உம்முடைய காரியங்களை மற்றவங்களுக்கு பிரசித்தம் பண்ண, மற்றவர்களுக்கு அறிவிக்க, மற்றவர்கள் முன்னால அறிக்கை பண்ண நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை பற்றி அநேகருக்கு சொல்லுகிற பிள்ளைகளாக அநேக பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய மகத்துவங்கள், செயல்களை அநேகருக்கு அறிவிக்கிற பிள்ளைகளாக மாற்றி அதன் மூலமாக தங்கள் வாழ்க்கையில பெரிதான நன்மைகளை காண என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. காண்கிறவர்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இதிலும் பெரிதான நன்மைகளை, பெரிதான ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் காண்பீங்க. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.